அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் பண்புடைமை, kural எண் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று. உருப்பொத்தல் மக்களொப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு. மரபு வழியாக வரக்கூடிய உருவ ஒற்றுமையை வைத்து ஒன்றுபோல் மக்கள் இருக்கிறார்கள் என்று சொல்ல முடியாது. மிகச்சிறந்த பண்புகளை ஒத்து வரும்பொழுதுதான் ஒன்றுபோல் மக்கள் இருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். It is not possible to say just because there is similarity in the external features, there is similarity among people. But when there is similarity among the character, it can be called as the similarity among people. வாரிசு அரசியலை பற்றி இங்கு ஐயன் பேசுகிறாரா அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு வருது. குடும்பத்திலே எடுத்துங்க, தாத்தா, மகன், பேரன், இந்த மூன்று தலைமுறைகளில் தாத்தா பாட்டியினுடைய பண்புகள் மகனுக்கும், அம்மா அப்பாவினுடைய பண்புகள் மகன் மகளுக்கும் பேரன் பேத்திக்கும் வந்திருக்கும். பண்புகள் என்றால் எக்ஸ்டர்னல் ஃபீச்சர்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த வெளிப்படைத்தன்மைகள் வந்திருக்கும். உதாரணமாக உயரம், நிறம், தலைமுடியினுடைய அளவு, மூக் மூக்கினுடைய கூர்மை, கண்கள், இப்படி பல உருவ ஒற்றுமைகள், அந்த முகஜாடை என்று சொல்லுவோம். இப்படி உருவ ஒற்றுமைகள் வழி வழியாக தலைமுறை தலைமுறையாக வந்திருக்கும். இப்படி இருக்கக்கூடிய இந்த ஒற்றுமை ஒற்றுமையா அல்லது தாத்தாவினுடைய நல்ல பண்புகள் மகனுக்கும் மகனுடைய நல்ல பண்புகள் பேரன் பேத்திக்கும் வந்திருக்கிறது சிறந்த ஒற்றுமையா என்று, சிறந்த ஒப்புமையா ஒற்றுமையா என்று ஐயன் கேள்வி கேட்கிறார். அப்பா வந்து மிகப்பெரிய வள்ளலாக இருப்பார். அதற்கு அடுத்து வரக்கூடிய மகன் வந்து கொஞ்சம் அந்த கொடுக்கறதுல குறைஞ்சிருப்பான். அதற்கு அடுத்தக்கூடிய பேரன் வந்து மிகப்பெரிய கஞ்சனாக இருப்பான். அப்போ அவருடைய பேரன் இவன் இவர் என்று சொல்லி அந்த மரபு வழி ஒப்புமையை எடுத்து ஒற்றுமைப்படுத்துவதா, அல்லது கொடைவள்ளலாகிய தாத்தாவனுடைய பேரன் இவன், ஆனால் இவனுக்கு கொடைத்தன்மையே இல்லை, அதனால் வேற்றுமை இருக்கிறது என்று கூறுவதா என்றால் அங்கே வேற்றுமைதான் இருக்கிறது, ஒற்றுமை இல்லை. அப்போ நற்பண்புகளை நாம் நம் தலைமுறைகளுக்கு கடத்த வேண்டும் அப்படிங்கிறதா இதில் ஐயன் சொல்லக்கூடிய அற்புதமான கருத்து. வெறுமே உருவ ஒற்றுமை இருந்தால் மட்டும் ஒருத்தர் வாரிசாயிட முடியாது. அவருடைய நற்பண்புகளும் அந் அவரிடம் இருந்தால் மட்டும்தான், மூத்தோருடைய நற்பண்புகளும் இளையோரிடம் இருந்தால் மட்டும்தான் அவர் ஒரு வாரிசாக முடியும், உண்மையான வாரிசாக முடியும் என்று சொல்கிறார். இதே போல்தான் ஒரு மொழி பேசும் மக்கள், ஒரு இன மக்கள், ஒரு நாட்டு மக்கள் எல்லாரும் ஒன்றுபோல் வெளிப்புற தோற்றத்தில் இருந்து பிரயோஜனம் இல்லை. சீனாவில் பார்த்தீங்கன்னா யாருக்கு அடையாளமே தெரியாது. ஜப்பானில் பார்த்தீங்கன்னா யாருக்கு யாருன்னு கண்டுபிடிக்கவே முடியாது. கொஞ்சம் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய யூரோப்பியன்ஸ் எல்லாருமே வெள்ளைக்காரங்கன்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்க இங்கிலாந்து வர்றா ஃப்ரெஞ்சா அப்படின்னு அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது.
அந்த மாதிரி புற ஒற்றுமை ஒன்றாக இருந்து அதில் எந்த ஒரு பயனும் இல்லை. அவர்களிடம் பண்புகளில் ஒற்றுமை இருக்க வேண்டும். ஜப்பானியர்களிடம் பார்த்தோம்னா அந்த பண்புகள் மிகச்சிறந்த பண்புகள் இருக்குது. அந்த மாதிரியான பண்புகள் நம் தமிழர்களுக்கும் இருக்குது. அந்த பண்பாடுகளை அந்த பண்புகளை நம் தமிழர்கள் இன்றும் கொண்டிருக்கிறோமா? அன்புடன் இருக்கிறோமா? விருந்தோம்பல் செய்கிறோமா? புறங்கூறாமல் இருக்கிறோமா? கள்ளுண்ணாமல் இருக்கிறோமா? சூதாடாமல் இருக்கிறோமா? உதவி செய்ய ஓடி வருகிறோமா? இப்படிப்பட்ட நற்பண்புகள் நம் தமிழர்களுக்கு பண் தொடர்ந்து இருந்து கொண்டு இருக்கிறது. அதுதான் பண்பாடு. அந்த பண்பாடு இப்பொழுது சீர்குலைந்து வருகிறதா? இதைத்தான் ஐயன் கேட்கிறார். அதனால் ஒருவன் தமிழர் என்று பிறப்பால் மட்டும் தமிழர் என்று சொல்லிவிட முடியாது. அவன் பண்புகளும் நற்பண்புகளும் தமிழர் பண்புகளும் நிறைந்திருந்தால் மட்டும்தான் அவனை தமிழர் என்று சொல்ல முடியும் என்ற ஒரு இன்றைய அரசியலையும் இதுக்குள் ஐயன் ஐயன் கொண்டு வருகிறார். என்ன அற்புதமான குறள்ங்க. உருப்பொத்தல் மக்களொப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், மிஷினத்தில் எப்படி கிரமி சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, வேமலையம், நாள். நன்றி. Dr செல்வகுரல் யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.